தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். சித்திரை மாதம் வருடப்பிறப்பு வரப்போகுது, தமிழ் வருடப்பிறப்பு. இந்த வருடப்பிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சோபகிருத வருடத்துலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு முப்பத்தி ஏழு புள்ளி கரெக்டாக முப்பத்தி ஏழு நாலு வினாடியில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக லக்னம் வந்து செவ்வாயுடைய லக்னமாக விருச்சிக லக்னத்தில் சனி பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது வீட்லையும் சனி செவ்வாயோட இணைந்து அஞ்சுல சுக்கிரன் புதனுடைய இணைவில் ராகுவோட இணைந்தும் ஆறாவது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா குருவோட இணைந்தும் இந்த இயர் வந்து தொடங்க போகுது. இப்போ ஏற்பட்ட நிலவரத்தில் எட்டுல சந்திரன், எட்டாவது வீட்டில் சந்திரன் இருக்கிறாரு. நேரடியாக கிட்டத்தட்ட லாபஸ்தானத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கேது பகவான். இதுதான் வந்து இந்த மாதம் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய கோச்சாரத்தில் இருக்கு. ஆக இந்த கோச்சாரத்தில் குரோதி வருடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சோபகிருதுலேருந்து குரோதி வருடம் அப்படிங்கிற இந்த தமிழ் வருடப்பிறப்புல உங்களுக்கு என்ன அளவுக்கு நல்ல மாற்றங்கள், ஏன்னா இந்த இயர்ல பார்த்தீங்கன்னா சனி peyarchi அப்படிங்கிறது இருக்கு, அதே அளவுக்கு குரு peyarchi இருக்கு, ராகு கேது peyarchi மட்டும் இல்லை. அப்போ எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதத்துல நல்ல நன்மைகளும் பலதரப்பட்ட மாறுதல்களும் இந்த இயர்ல இருந்தாலும் கூட மாத கோச்சாரங்கள் கிரகங்களுடைய பயிற்சியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். இதெல்லாம் கணிச்சு தகுந்த பலன்கள் எந்த அளவுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயிலாக நம்ம ப்ரிடிக்ட் பண்ண போறோம். அதனால தெளிவாக டீட்டெயிலாக கேளுங்க. காலச்சக்கரத்தில் விரய ராசியாக இருக்கக்கூடிய, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஜலராசியாக இருக்கக்கூடிய மீனராசியில பிறந்த நீங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனியின் பிடியில் இருக்கீங்க. இந்த குரோதி வருடம், இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு என்ன தமிழ் வருடத்துல இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மீனராசி அப்படின்னாவே வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா எல்லா காரியங்களிலுமே ஒரு தோய்வு இருக்குது, தடை இருக்கு, தடுமாற்றம் இருக்குது, நடக்க வேண்டிய காரியங்கள் நமக்கு மட்டும் ஏன் தடைபட்டுட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்க தான் செய்யுதுங்க. மீனராசினாவே பார்த்தீங்கன்னா நிறைய சக்சஸ் பண்ண பீப்புள் ரொம்ப பேர் இருக்காங்க. பட் மீனராசி இருக்கிறவங்களுக்கு அந்த மன பயமும் மனக்கவலையும் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ராசிலேயே வேற ராகு இருக்காரு, ராசிக்கு ஏழுல கேது பகவான் இருக்கிறாரு, ராசியில சுக்கிரனும் புதனும் தொடக்கத்துல இருக்கிறது இந்த குரோதி வருடம் பிறந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால அந்த ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்பு இருக்கும். அதே அளவுக்கு ஈக்குவலா ஒரு தராசுல வச்சு அந்த நெகட்டிவ் வைப்பு அதிகமா இருக்கும். அப்போ நீங்க அதை வந்து ஃபேஸ் பண்ணணும். ராகு இருக்கிறதுனால எதையுமே இடைஞ்சலா எடுத்துக்காதீங்க. இதுதான் பிரச்சனை, இதுதான் நமக்கு இப்போ இதனாலதான் நம்ம கஷ்டப்படுறோம், இவங்களாலதான் எனக்கு ஒரு பிரச்சனை வருது, இந்த காரணத்தினாலதான் இந்த இது இருக்கு அப்படின்னு சொல்லி யாரையுமே காரண காரணத்தை வந்து அவங்க மேல இது பண்ணிக்க வேண்டாம். எல்லா தவறுக்கும் நீங்க தான் காரணம், எல்லா பிரச்சனையும் நீங்க தான் காரணம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்க வேண்டாம். எதுவுமே வந்து கடந்து போகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துங்க. நிதானத்தோட செயல்பட்டீங்கன்னா, நம்பிக்கையோட செயல்பட்டீங்கன்னா ஒரு இந்த காலகட்டம் உங்களுக்கு, இந்த வருடம் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் மாறுதல் காத்துட்டு இருக்குதுங்க. ஏன்னா உங்களுக்கு மூன்றாவது வீட்டுல குரு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி உங்க ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டுல சனி செவ்வாயோட இணையும் பொழுது தொழில் வளர்ச்சியிலையும் வருமானங்கள்லையும் பிஸ்னஸ்லையும் பெரிய அளவுக்கு லாபகரமும் இருக்க போகுது. அப்போ நம்பிக்கையின் பேர்ல தான் நீங்க இந்த காலகட்டத்தை நடத்த நகர்த்த போறீங்க. வீண் விரைய செலவுகளை அவாய்ட் பண்ணுங்க. விரயத்துல சனி இருக்கிறதுனால அதை சுப செலவாக கன்வெர்ட் பண்ணுங்க. பிஸ்னஸ் மேல போடணுமா போடலாம், தப்பு இல்லை. அகலக்கால் வச்சு பண்ண வேண்டாம். கூட்டாளி கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்றீங்களா, தாராளமா பண்ணுங்க. அதை வந்து நம்பிக்கையின் பேர்ல பண்ணாதீங்க. ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் போட்டு பண்ணுங்க. ஒரு இடம் வாங்கணுமா அதை வாங்கலாம். அதையுமே வந்து மூலப்பத்திரங்கள் தாய்ப்பத்திரம் கவனிச்சு பண்ணுங்க. ஒரு ஜாமீன் போட்டு ஒரு விஷயத்த பண்றது அல்லது கடன் வாங்கி பண்றது இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. மற்றபடி செல்வாக்காக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழலாம் உண்டுங்க. அதே மாதிரி ஒரு வேலை இழந்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும் ஒரு வேலை மாற்றம் பண்றதுக்கும் உகந்த காலம்னு பார்த்தா இந்த வருஷத்துல ஒரு ஜூலை மாதத்துக்கு மேல உங்களுக்கு ஒரு வேலை மாற்றம் காத்துட்டு இருக்குதுங்க. அது வெளிநாடு வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு. வெளியூர் பயணங்கள் ரொம்ப நல்லா இருக்கு. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அனுகூலமான ஒரு சூழ்நிலை இருக்கு. என்ன நம்பிய மனைவி இப்படி இருக்காங்க, நம்பிய கணவர் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி குடும்பத்துக்குள்ள மட்டும் சில குழப்பங்கள் வந்து போகலாம். அதனால வந்து கணவன் மனைவிகள் அதனால அனுசரிச்சு போய்க்கிங்க, விட்டு கொடுத்து போய்க்கிங்க. இன்னைக்கு என்னதான் நீங்க சம்பாரிச்சாலும் என்னதான் நீங்க வந்து நல்லா ஆடம்பரமான ஒரு சூழல்ல கார் வாங்கி வண்டி வாங்கி எல்லாம் வச்சிருந்தாலும் கணவன் மனைவி குடும்பத்துக்குள்ள நிம்மதி இல்லைன்னா, குழந்தை கூட நிம்மதியா சந்தோஷமா இல்லைன்னா நம்மளால வாழ்ற வாழ்க்கை நிம்மதியா வாழ முடியுமானா இல்லை. அதனால எந்த காரியமாக இருந்தாலும் யார் எங்க போனாலும் நம்ம கேட்கக்கூடிய வார்த்தை என்னன்னா, உனக்கு எத்தனை குழந்தைப்பா, எப்படிப்பா இருக்கு அப்படின்னு தான் கேட்பான். எவ்வளவு சொத்து இருக்குது, என்ன இது பண்றேன்னு கேட்க மாட்டான். முதல் வார்த்தை குழந்தையை பற்றி தான். அப்போ அந்த குழந்தையும் குடும்பமும் நல்லா ஒன்று சேர்ந்து பயணிக்கிறது தான் நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமா இருக்கணும். அதனால ஃபேமிலிக்குள்ள இந்த மாதிரியான சூழல்ல சில கருத்துக்கள் வந்து போலாங்கிறதுனால விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி இல்லைங்க எனக்கு பிடிக்கல, நான் வந்துட்டேன், எனக்கு மனைவி வேண்டாம், எனக்கு கணவன் வேண்டாம், பிரிஞ்சுட்டோம், விவாகரத்து வரைக்கும் போயிட்டானா ஏதோ ஒரு வகையில இடைஞ்சலாயிட்டே இருக்கு அப்படின்னீங்கன்னா அந்த ஒரு சூழலும் விவாகரத்து அப்படிங்கிறதுக்கும் கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்கன்னா ரெண்டு பேருமே மியூச்சுவலாக கூட நீங்க போய்க்கலாம். அந்த அளவுக்கு வாய்ப்புல உண்டு இந்த நேரத்துல. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணுவதற்கும் நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். புத்திரபாக்கியம், குழந்தை பிறப்புக்கான ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் இருக்கலாம். குழந்தைக்கான முயற்சி எடுக்கிறவங்க தாராளமாக எடுக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் வீடு வேலைகள், வீட்டு வேலைகள், அசையா சொத்து விற்கிறது, பூர்வீக சொத்து விற்கிறது, பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய இடத்த விட்டு இடம் மாற்றம் ஆகி வர்றது, ரொம்ப நாள் வந்து ஆசைப்பட்ட சில காரியங்கள்லாம் செய்யறதா அந்த காலகட்டத்தில் பண்ணிக்கலாங்க. மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள் ஆரோக்கியத்தை கவனிக்கணும். ஆரோக்கியம்னு சொல்லும் பொழுது நரம்பு பிரச்சனையும் மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் வந்து போகலாங்க. பெரிய அளவுக்கு ஒன்றும் இடைஞ்சல் கிடையாது, சமாளிக்கிற அளவுக்கு இருக்கும். அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஆகும்போது இன்னும் நீங்கள் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கும் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் வீண் விரயங்கள் வரும் அப்படிங்கிறதுனால தேவையில்லாத விஷயங்களை இன்வால்வ் ஆகிக்கக்கூடாது. ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டிக்க வேண்டாம். ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி பத்து டைம் யோசனை பண்ணி செய்யுங்க. பின் விளைவு இல்லாமல் நீங்கள் தவிர்த்து வந்து வெளியே வந்துடலாம். அதே மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். அதே மாதிரி வந்து இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது திருநாகேஸ்வரமும் கீழ் பெரும்பள்ளமும் நீங்கள் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்கள் அருகில் இருக்கக்கூடிய நவ கிரகங்களுடைய ஆலயங்களுக்கு சென்று வாங்க. கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் வைப் கட்டாயம் இந்த வருஷத்துல உண்டு. இந்த குரோதி வருடம் உங்களை ஒரு பெரிய மாற்றத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல வருஷமா இருக்கும். தைரியமா இருங்க. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருட பலன்களை டீட்டெயிலாக பார்த்தீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய கேள்வி சந்தேகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்முடைய சுய ஜாதகம் எந்த அளவுக்கு இந்த கோச்சார பலன்களோட ஒத்து வரும், நம்முடைய தனிப்பட்ட யோக பலன்கள் ஏதாவது இருக்குதா இல்லையா. ஏன்னா நான் வந்து பிறந்த காலகட்டங்கள்ல இருந்து இன்னைக்கு நாள் வரைக்கும் எனக்கு எல்லா விதத்துலையுமே தடை தடுமாற்றங்கள், தொழில்லையும் கஷ்டமா இருக்கு, ஃபேமிலிலையும் கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி வந்து என்னுடைய வீடு வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, என்னுடைய சொத்து விற்க முடியல, என்னுடைய பிள்ளைகளோட மகிழ்ச்சியா இருக்க முடியல, எல்லாமே தடையா இருக்குங்க. என்னுடைய லைஃப்ல எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் என்னுடைய லைஃப்ல இல்லாமல் இருக்கு அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னையோட அந்த வருத்தத்தை விட்டுருங்க. எல்லாருடைய லைஃப்லையுமே மாற்றங்கள் மாறுதல்கள் எல்லாருடைய லைஃப்லையும் உண்டு. ஒவ்வொரு நேரங்களில் ஒரு சிலருக்கு நல்லா இருக்கும், ஒவ்வொரு சில நேரங்களில் தடைகள் தடுமாற்றங்கள் வரும். அதை மேனேஜ் பண்ணி ஒரு சிலர் தப்பிச்சு வந்துருவாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்குவாங்க. ஆனால் வந்து எல்லா நாளும் கஷ்டமாகவே இருக்குது, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக டீட்டெயிலாக செக் பண்ணணும். அதுக்கு நமக்கு வந்து உகந்த பலனாக பார்க்கும் பொழுது நம்முடைய சுய ஜாதகம், நமக்கு பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது date of birth, time and birth place வச்சு நம்ம ஜாதகத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம டீட்டெயிலாக வந்து அன்னைக்கு நாள் பிறப்பு யோகம் என்ன, உங்களுடைய பிறப்புக்கு முன்பு உங்கள் தாய் தந்தையருடைய பிறப்பு பலாபலன் என்ன, அவங்களால ஏதாவது ஏதாவது கர்மாக்கள் இருக்கா, அல்லது இடைப்பட்ட கால கர்மாக்கள் ஏதாவது இருக்கா, அல்லது உங்கள் ஜாதகத்துல யோகம் எந்த அளவுக்கு வேலை செய்யுது, எந்த வயசுல வேலை செய்யும், எந்த வயசுல நீங்கள் திருமணம் செய்யலாம், எந்த இடத்துல வேலை செய்ய முடியும், என்ன தொழில் செய்தால் நீங்கள் நல்லா இருக்க முடியும், இந்த மாதிரி வந்து சுய ஜாதகத்தை ஆராயும் பொழுது பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கோச்சாரம் பட்டு கோச்சாரத்தோட இந்த திசா புத்தி பலன், உங்களுக்கு திசாநாதனுடைய பலன், உங்களுக்கு புத்திநாதன் இப்போ என்ன புத்தி போயிட்டு இருக்கு, அந்த புத்திநாதன் ஏதாவது ஆட்சி உச்ச படத்துல இருக்கிறாங்களா, அல்லது லாபகரமான புத்திநாதன் புத்தி புத்திகள் போயிட்டு இருக்கா, லாபகரமான திசை நடந்துட்டு இருக்கா, எப்போ உங்களுக்கு அந்த வலுவான யோகங்கள் கிடைக்கும், என்ன டிகிரியில நீங்க பிறந்தீங்க, என்ன டிகிரி வைஸ் உங்களுக்கு என்ன நெகட்டிவா இருக்கு, எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி அது முழுமையான ஒரு கண்ணோட்டமா முழுமையான பலனா நீங்க கருத்தில் கொண்டு அதுக்கான வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில உங்களுக்கும் எந்த நேரம் எந்த மாதிரியான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாங்கிற டீட்டெயிலாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் அஸ்ட்ராலஜி இருந்தாலும் கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு நியர்பை இல்லை யாராவது உங்களுக்கு பார்த்தா நல்லா இருக்கும் நம்மகிட்டே பார்க்கணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே இருக்கிற சேவ் பண்ணிக்கிங்க. நம்முடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் சேவ் பண்ணிட்டு நம்ம நேரில் நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம்மாஸ்பத்திரிக்கு பக்கத்தில் தான் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. selvavel Jothida Nilayam சொல்லி நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபோன் கன்சல்டிங்கும் அந்த நம்பர் சேம் வாட்ஸ்அப் நம்பர் தான். அதுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் சென்ட் பண்ணுற டீட்டெயிலை ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயமாக உங்களுக்கான ஜாதகத்தை நம்ம பார்த்து என்னெல்லாம் அடுத்த கட்ட நகர்வுல நம்ம செய்யலாங்கிறத டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் கண்டிப்பாக எல்லா விஷயம் நல்லதாகவே நடக்கும். தைரியமாக இருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.